Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விருப்பத்திற்கு மேட்சாக செயல். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஆகையால் அதை இப்பொழுது செய்து நிறைவேற்றுங்கள். கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. கர்த்தரின் செயல் வீரர்களே, சிறு ஜெபம் செய்வோம். தகப்பன், இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் மக்கள் என்ன காரணம், ஏன் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்பவர்களுக்கு இன்று தகப்பனை நீர் கொடுக்க இந்த விளக்கத்தை கொடுத்து இன்றே அதிலிருந்து விடுதலை ஆக்குவீராக, செயல் வீரர்களாக மாற்றுவீராக. ஒரு விடுதலை உண்டாகட்டு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவருடைய மக்களை அநேகர் வெற்றி வாழ்க்கை, திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்வு வாழ முடியாததற்கு காரணம் தெரியவில்லையே என்று ஏங்குகிறார்கள். முதன்மையான காரணம் சரியாக திட்டமிடுவதில்லை, தீர்மானம் எடுப்பதில்லை. அப்படியே தீர்மானம் எடுத்தால் அது தீர்மானத்திலேயே நின்று விடுகிறது, செயல் வடிவம் பெறுவதில்லை. செயல்படும் கிறிஸ்துவனைத்தான் தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆம், நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் எல்லாரும் மீதியானியர்களுக்கு பயந்து கொண்டு பதுங்கி கொண்டிருந்து விட்டார்கள். கிதியோன் மட்டும் வருகிறது வரட்டும் என்று கோதுமையை போரடிக்க வந்தான், செயல்பட்டான். இவனை தேடித்தான் கர்த்தர் வந்தார், பலப்படுத்தினார், ஆலோசனை கொடுத்தார், மீதியானவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய வைத்தார், வெற்றியை பெற்று தந்தார், இஸ்ரவேல் மக்களுக்கு தலைவனாக்கினார். என்ன காரணம்? அவன் செயல்பட்டான். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்தில் யுத்தத்திற்கு எப்படி ஆட்களை செலக்ட் பண்ண வேண்டும் என்று வாசித்து பாருங்கள். நியாயாதிபதிகள் 7:4 வசனத்தை வாசித்து பாருங்கள். தண்ணீர் அண்டையை கொண்டு போய் விட சொன்னார் செலக்ட் பண்ண மக்களை. ஜனங்கள் இறங்கி போய் மண்டி போட்டு குடித்தவர்களும் உண்டு. ஓடுற ஓட்டத்தில் கையில் அள்ளி குடிச்சு நக்கி குடிச்சு போனவர்களும் 300 பேரை செலக்ட் பண்ணினார். ஆம், அவசரத்துக்கு தக்கவாறு செயல்படுவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு இப்படி இருந்தால் தான் தூக்கம் வரும், நான் இந்த இடத்துல படுத்தா தான் தூக்கம் வரும், எனக்கு என்ற வீட்டில் இருந்தால் தான் செய்யப்படும், இப்படி இருக்கிற வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. இடத்துக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கொண்டு செயல்பட வேண்டும். இருக்கிற நிலையை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை காட்டினார். கர்த்தர் எப்போதுமே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். கர்த்தர் அவரவர்கள் அழைத்த நோக்கம், திட்டம், சித்தம் நிறைவேற நமக்குள் ஒரு விருப்பத்தை வைக்கிறார். இதை நிறைவேற்ற செயலாற்ற கிருபையும் கொடுக்கிறார். பிலிப்பியர் 2:13 வாசியுங்கள். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையிலும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார். நமது விருப்பத்திற்கு மேட்சாக செயல் இருக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும். முதலில் விருப்பம் வேண்டும், பின் அதை அறிக்கை தீர்மானமாக வேண்டும், பின் செயல்படுத்த வேண்டும். இது எந்த இடத்திலையும் பிரேக் ஆகக்கூடாது. பிரேக் ஆனால் அது முழுமையாகாது, அது அரைக்கிணறு தாண்டியது போலதான்.
தேவன் மனுக்குலத்தை மீட்டு தம்மோடு இணைத்து கொண்டு ஆதி மேன்மை மனிதனுக்கு கொடுக்க வேண்டும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27, 28 இது கொடுக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டார், திட்டம் வகுத்தார். கலாத்தியர் 4:5 காலம் நிறைவேறின போது தனது குமாரனை அனுப்பினார். 33 வருடங்கள் அவர் பூமியில் மனுஷகுமாரனாக இருந்து செயல்பட்டார். சிலுவை மரணத்தை எதிர்கொண்டார். பிதாவின் திட்டம். மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்ப்பிக்கப்பட்டார். இது திட்டம். 40 நாட்கள் தரிசனம் கொடுத்தார். பின் பரம் ஏறினார். பெந்தகோஸ்தே நாளில் அப்போஸ்தலர்களுக்கு அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. திட்டம் வகுத்ததை செயல்படுத்தினார். அவர் தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் திட்டம் பண்ணினேன், செயல்படுத்துவேன். எல்லா பக்கம் ஏசாயா தீர்க்கதரிசி வாசிப்பார், நான் சொன்னேன், நான் கர்த்தர், நான் திட்டமிட்டு நான் செய்து முடிப்பேன், தாமதிப்பது இல்லை என்கிறார். உலகெங்கும் போய் பிரசங்கம் பண்ணுங்கள் என்றார். அனுப்பினார், போனார்கள், பிரசங்கித்தார்கள். பிரசங்கம் செய்வது அவர்களுடைய வேலை. அவர்களோடு இருந்து கர்த்தர் அற்புதங்கள் செய்து வார்த்தையை உறுதிப்படுத்தினார். நாம் செய்ய வேண்டியது செய்தால் கர்த்தர் செய்ய வேண்டியது அவர் செய்வார். கர்த்தர் செய்ய வேண்டியது நாம் செய்ய முடியாது. நாம் செய்ய வேண்டியதை கர்த்தர் ஒரு நாளும் செய்ய மாட்டார். இந்த வினாடி வரை இந்த சுவிசேஷ ஊழியம் நடந்து கொண்டே தான் வருகிறது. No break. தேவன் வகுத்த திட்டம் அனைத்தும் செயல் வடிவம் பெற்றது. ஆனால் நானும் நீங்களும் அதனால் தான் நானும் நீங்களும் தப்பித்து கொண்டோம். 17 யோவான் 17:4 இயேசு சொல்கிறார், பிதாவே பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், அதாவது செயல்பட்டேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன். கேட்டீர்களா? அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் இரவில் படுக்கும் இந்த நாளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். தகப்பனே, இந்த நாளை நான் வீணாக்கவில்லை, நீர் உணர்த்தின காரியம் அத்தனை செய்து முடித்தேன் என்று சொல்ல முடிகிறதா? யோசித்து பாருங்கள், செய்யுங்கள். ரிசல்ட் அவர் பார்த்து கொள்வார். நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறார். அதுவும் எப்படி? வழிந்தோடும் வகையில். இதை நாம் விசுவாசிக்க வேண்டுங்க. ஏதோ இந்த கடனை கட்டினா போதும், ஏதோ இந்த பிள்ளைக்கு திருமணம் நடந்தா போதும் அப்படி நினைக்காதீர்கள். உங்களுடைய தகுதி வைத்து நினைக்காதீர்கள். பெரியது, அவர் பெரியவர், பெரிய காரியங்களை கேளுங்கள். இதற்கு நம்மிடம் ஒரு செயல் இருக்க வேண்டும். பிரமாணத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். கொடுங்கள், கொடுக்கப்படும். லூக்கா 6:38. இந்த செயல் இல்லாவிட்டால் அவரால் அவரது விருப்பப்படி நம்மை நிறைவேற்ற முடியாது, நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தருக்கு தெரியாதா? நானே கடன் வாங்கி பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறேன், அவருக்கு தெரியாதா என்ன என்று பேசாதீர்கள். தெரியும். அதிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். ஒரு ஏழை பிள்ளைக்கு அதிலிருந்து ஒரு ஃபீஸ் கட்டுங்கள். அடுத்த முறை நீங்கள் கடனே வாங்காமல் எல்லாவற்றையும் செலவு செய்யலாம். இதில் உங்களை வெளியே கொண்டு வரத்தான் பிரமாணங்களை வைத்திருக்கிறார். எனக்கு மனசு இருக்குது கொடுக்கணும்னு, ஆனால் கையில் இல்லை. இந்த நிலை பேச்சு மாற வேண்டும். 2 துட்டு போட்ட ஏழை விதவையை பாராட்டி வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10-16 வரை வசனங்களை வாசியுங்கள். கொஞ்சம் மாவு எண்ணெய் தான் இருந்தது அந்த விதவையிடம். முதலில் அப்பம் சுட்டு தீர்க்கதரிசிக்கு எலியாவுக்கு கொடுத்தாள்.
16வது வசனம் சொல்லுகிறது, பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இப்படித்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏழை விதவை தனக்கும் தன் பிள்ளைக்கு உண்டானதை கொடுக்க வைத்து பின் நிரப்பினார். நன்றாக கவனியுங்கள், நம்மளை கொடுக்க வைத்து, செய்ய வைத்து, ஜெபிக்க வைத்து, மாற்றி அப்புறம் தான் செய்வார். நீ என்ன தலைகீழாக இருந்து உபவாசம் போட்டாலும் நடக்காது. என்ன முறை அவர் வகுத்திருக்கிறாரோ அதில் தான் நாம் நிற்க வேண்டும். கற்றுக்கொள்ளுங்கள், செயல்படுத்துங்கள். எக்காலத்திலும் யாருக்காகவும் கர்த்தர் தன் பிரமாணத்தை வளைப்பதும் இல்லை, ஒடிப்பதும் இல்லை, ஓட்டை போடுவதும் இல்லை. பவுல் கொரிந்து சபைக்கு மக்கெதோனியா சபையை பற்றி எழுதுகிறார். அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், உபத்திரவம், அதோடு கொடிய தரித்திரம், இதன் மத்தியில் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தால் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். ஏன் இதை ஆவியானவர் பதிவு செய்ய வேண்டும்? மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. சரீர இளமையாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் உண்டு. விருப்பம் நல்லது, விரும்ப வேண்டும். அதற்கு செயலான மேட்சான செயல் இருக்கிறதா? எத்தனை முறை கொண்டு பணம் கட்டி இருப்பீர்கள்? ஜிம்முக்கு போயிருக்கிறீர்களா? எக்ஸசைஸ் பண்ண வேண்டும், வாக்கிங் போக வேண்டும், ஃபுட்டு ஹேபிட் இருக்க வேண்டும். இதெல்லாம் மேட்சான செயல்கள். அது இருந்தால் தான் விருப்பத்தை அடைய முடியும். நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு, நினைச்ச நேரத்தில் தூங்கி, நினைச்சது கண்டதையெல்லாம் சாப்பிட்டால் நடக்காது. செயல் இருக்க வேண்டும், திட்டமிட வேண்டும், திட்டத்திற்கான செயல் இருக்க வேண்டும். பெற்றோரை போய் பார்க்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், பிள்ளைகளை வெளியே கூட்டிக் கொண்டு போக வேண்டும், நண்பர்களை விசாரிக்க வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும். இதெல்லாம் விருப்பம். எனக்கு விருப்பம் இருக்குது, எனக்கு விருப்பம் இருக்குன்னு கடைசி வரலும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். விருப்பம் இருந்தால் அதுக்கு ஒரு திட்டம் போடுங்கள், அதை செயல்படுத்தி காட்டுங்கள். மனசில் பாசம் உண்டுங்க, அன்பு உண்டுங்க, இந்த டயலாக்லாம் வேண்டாம், அது கதைக்கு ஆகாது. செயலில் இறங்குங்கள், ஒரு சின்ன சின்ன காரியத்தை செயல்படுத்துங்கள். 1 யோவான் 8:18 ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளைகளே வசனத்தினாலும் அல்ல, நாவினாலும் அல்ல, கிரிகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்கிறார். அவனவன் செயலுக்குத்தக்க பலன் உண்டு என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இது நிறைய இடத்தில் பார்க்கலாம், சிலதை மட்டும் நான் கொடுக்கிறேன். சங்கீதம் 62:12, சங்கீதம் 3:8, ரூத்து 2:12, 2 நாளாகமம் 15:7, 1 கொரிந்தியர் 9:17, வெளிப்படுத்த 22:12. உங்கள் ஆசை விருப்பக்கு தக்க பலன் என்று சொல்லவில்லை, கிரியைக்கு தக்க பலன். விசுவாசத்தை இயேசு பாராட்டினார். எப்போது பாராட்டினார்? அவர்கள் பேச்சிலே செயலிலே காட்டும்போது பாராட்டினார். பேசுவதும் பேசாமல் இருப்பதும் செயலே. எந்த இடத்தில் மௌனமாக இருக்க வேண்டுமோ மௌனமாக இருங்கள், எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசுங்கள். என்னால் பேசாமல் இருக்கவே முடியாது அப்படி சொல்லாதீர்கள். பேசாமல் இருக்க வேண்டும் என்றால் பேசாமல் இருக்கத்தான் வேண்டும். இதுவும் செயலே. தாவீது, யோசேப்பு, தானியேல் இவர்களுடைய காரியங்களை பாருங்கள். அவர்கள் செயல்பட்டார்கள். தாவீது செயல்பட்டான், பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்தான். யோசேப்பு செயல்பட்டான், பிடித்து கொண்டு போனார்கள், விற்று போட்டார்கள் அடிமையாக. ஐயோ, நான் எப்பேற்பட்ட பிள்ளை, எவ்வளவு குலம், நான் யூதன் அல்லவா, ஆபிரகாம் என் பாட்டன் அல்லவா, அப்படி பேசி கொண்டிருந்தானா? போன இடத்தில் என்ன வேலையோ அதை செய்ய ஆரம்பித்தான். ஏன் செய்ய ஆரம்பித்தான்? சந்தோஷமாக. கர்த்தர் அவர் முன்னால் இருக்கிற என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், இந்த நிச்சயம் அவனுக்குள் வந்து விட்டது. ஆகையா கர்த்தர் கைகோர்த்து கொண்டார்.
நான் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காவிட்டால் கர்த்தர் எடுத்து வைக்க மாட்டாருங்க. நான் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்துக்க வேண்டும். யோர்தானில் காலை வை பிளந்து கொடுக்கிறேன் என்று சொன்னார். பிளந்து கொடுங்கப்பா, அப்புறம் நாங்கள் வைக்கிறேன்னு சொல்லவில்லை. நீ செய், முதலில் செய். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த நிச்சயம் நமக்கு வர வேண்டும். பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நிச்சயம் நான் வர வேண்டும். நான் கர்த்தருக்காக செய்வேன், இந்த நிச்சயம் வர வேண்டும், செய்ய வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு இணைந்து கொள்வார். தானியேல் எடுத்து படித்து பாருங்கள். 10 நாள் எங்களுக்கு சாதாரண சாப்பாடு கொடுத்த பிரியாணி, இந்த விருந்தெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று உறுதியாக இருந்தான். தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன் என்பது உறுதியாக இருந்தார். செயலில் காட்டினான். ஆண்டவர் விட்டு விட்டாரா? யோசித்து பாருங்கள். செயல்படுங்கள். மகனே, மகளே, சகோதரியே, சகோதரியே, இது செயல்படும் காலம். 6 மணி நேரம் தூங்கினால் போதும். நேரத்தையும் பணத்தையும் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். எல்லாவற்றிலும் உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவர் உதவி செய்வார். செயல் வீரராக, ஜெபிக்கும் பிள்ளையாக, சொன்னதை நிறைவேற்றும் பிள்ளையாக உங்களை மாற்றுவார். கர்த்தரின் பரிபூர்ண விருப்பம் ஆசீர்வாதமாக உங்கள் வீட்டுக்குள் இறங்கும். இதெல்லாம் ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மைகள். ஏதோ உங்களை நான் குஷிப்படுத்துவதாக சொல்லுது, ஏற்கனவே ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மைகள். ஏன் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது? இன்றே ஆரம்பியுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவர் என்பது வேதத்தில் காண்கிறோம். நீர் எங்கள் இருதயத்தில் வைத்த விருப்பத்தை, உணர்வை செயலில் காட்டுவோம். எங்களது விருப்பத்தை விசுவாச அறிக்கையாக செய்வோம். விசுவாசத்தோடு ஏறெடுக்கு ஜெபம், விசுவாசத்தோடு காத்திருப்பதில் மூலம் நாங்கள் காட்டுவோம். அப்பா, உங்கள் கிருபை எங்களுக்கு போதுமானது. எங்களை செயல் வடிவம் கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிறாங்க வெட்கப்பட்டு போக மாட்டோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.